ஜவ்வரிசி பருப்பு பாயசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல இடிச்சு வச்சிருக்க வெல்லத்தை ஆட் பண்ணி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பாகு ரேஞ்சுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பை ஆட் பண்ணி 3 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், 3 இடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே குக்கர் மூடி 2 விசில் வந்தோடனே இறக்கி அதை ஒரு கரண்டி போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ 2.5 மணி நேரம் ஆல்ரெடி ஊற வச்சிருக்க ஜவ்வரிசி அதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதோட சேர்த்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளைப்பாகையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி திராட்சை முந்திரி ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை இந்த பாயசத்தோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதோட கடைசி ஸ்டேஜாக நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை கடைசியாக ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி அவ்வளோதாங்க. இறக்கி வச்சு ஒரு பவுலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் இந்த ஜவ்வரிசி பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.